Hi viewers, welcome back to our channel Techie Srini. இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, prince ஜுவல்லரியோட ஒரு one time gold deposit scheme பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரஸ்ட் அண்ட் gold அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீம் நேம். இதுக்கு முன்னால் prince jewellery எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது மெயினாக Chennai, coimbatore அண்ட் Bangalore இல் இருக்குது. ஸோ Chennai யில் டி நகரில் இருக்குது, கதீட்ரல் ரோட் தாம்பரம்ல இருக்குங்க. ஆக்சுவலாக இதோட ஸ்டார்டிங் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,000. ஸோ 15,000 ரூபாயிலேருந்து நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் நம்ம கட்டுற அமௌண்ட்டு 22 கேரட் gold வெயிட்டாக தான் வர வைக்கிறாங்க. இதில் ஓல்டு கோல்டையும் நம்ம டெபாசிட் செஞ்சுக்கலாம். இது ஒரு ஃப்ளெக்ஸி ஸ்கீமான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. இது நம்ம அமௌண்ட் பேஸ்டாக இல்லை வெயிட் பேஸ்டாக அப்படிங்கிறத நம்ம ஸ்கீம் க்ளோஸ் பண்ணும்போது நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஃப்ரீக்வன்சி பார்த்திங்கன்னா one Time பேமெண்ட், அதாவது ஒரே ஒரு டைம் மட்டும்தான் நம்ம கட்டி இதை லாக் பண்ண முடியும். நம்பர் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட்ஸ் 1. வேஸ்டேஜில் 18% வரைக்கும் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கிது. ஸ்கீம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 11 மந்த்ஸ் இல்லை 330 days. So 11 months hold பண்ணால் தான் நம்மளுக்கு ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும். அதில் ஜிஎஸ்டி 3% நம்ம தான் கட்டணும். ஏதாவது ஜாயினிங் கிஃப்ட், ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. போனஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. gold காயின் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா வாங்கிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. அவங்களுக்குன்னு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் போய்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் old gold டெபாசிட் பண்ணால் நீங்கள் ஷோரூம் தான் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அமௌண்ட் டெபாசிட் பண்ணணுன்னா நீங்கள் ஆன்லைனில் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold jewellery, diamond jewellery, platinum jewellery, silver jewellery and silver articles வாங்கிக்கலாம். ப்ரீ க்ளோசர் பெனிஃபிட் என்னென்னு பார்ப்போம். நீங்கள் 6 மந்த்ஸில் க்ளோஸ் பண்ணிங்கன்னா அப் டு 6% வேஸ்டேஜ் பெனிஃபிட் கிடைக்கும். 7 மந்த்ஸ் க்ளோஸ் பண்ணிங்கன்னா up to 7%, 8 months close பண்ணிங்கன்னா 8%, 9 மந்த்ஸ் க்ளோஸ் பண்ணிங்கன்னா 9%, 10th month close பண்ணிங்கன்னா 13%, 11th month close பண்ணிங்கன்னா ஃபுல் பெனிஃபிட், அதாவது 18% வேஸ்டேஜ் கிடைக்கும். ஓகேவா? ஃபுல் பெனிஃபிட்ஸ் என்னென்னு சொல்கிறேன். நீங்கள் டைமண்ட் வாங்கினீங்க அப்படின்னா ₹5000 பர் கேரட் கிடைக்கும். ஆனால் வேஸ்டேஜில் எந்த பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் ரூபி, எமரால்ட், அன்கட் டைமண்ட் எல்லாம் வாங்கினீங்க அப்படின்னா 30% லெஸ் பர் கேரட்டு, பட் வேஸ்டேஜில் எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. ஓகே, டிஆர் டைமண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களோட டெய்லி வேர் ஜுவல்லரி. இதில் 15% ஆஃபர் ஆன் எம்ஆர்பி கொடுக்குறாங்க. So platinum special antique jewellery வாங்கினீங்கன்னா 7.5% ஆஃபர் ஆன் எம்ஆர்பி கொடுக்குறாங்க ஆக்சுவலி. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த Prince Jewellery Trust and Gold one time deposit பற்றி சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டினியூஸாக அந்த Digi gold one time வந்து டெபாசிட், மந்த்லி டெபாசிட், கிராஃப்ட் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.